ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இன்றைக்கி வந்து எங்களது பூணல் பண்டிகை. அதனால் பூணல் போட போகிறாரு மாமா. இன்றைக்கி வந்து பாயசம் மட்டும்தான் நான் செஞ்சு வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து பிள்ளையாருக்கு பூணல் போட்டுட்டு ஓம் விநாயகா போற்றி, ஓ கணபதியே போற்றி, ஓம் முக்கன் நாயகனே போற்றி. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய போற்றி, ஓம் நாதன் தாய் போற்றி.
பிரச்சனை.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பூணூல் போட்டாச்சு. அடுத்தது நான் தாலி கொத்துக்க போகிறேன், தாலிக்கரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.